பாருங்க, இந்த வெயிலுக்கு இதமான, அதாவது பதநீர், பதநீர் என்று சொல்லக்கூடிய தெளுவு, தெளுவு பார்த்தீங்கன்னா மேலே பாருங்க எடுக்கிறாங்க பதநீருங்க.
இல்லை இல்லை, அதுக்காக வாங்க கொட்டையாடு செனையாடாக இருந்தாலும் வாங்குவேன்.
அம்மா, இது சுத்தமான பனங்கருப்பட்டி தாங்க.
ஆமாங்கண்ணா.
சுத்தமான பனங்கருப்பட்டி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எவ்வளோங்கம்மா இது? இரநூத்தி அறு அறுபது ரூபாய்ங்க.
இரநூத்தி அறுபது.
பாருங்க, இல்லை பீஸ் பீஸாக இருக்குது. ஒரு கிலோவுக்கு எத்தனை பீஸ் நிற்கிதுங்கம்மா?
எட்டு
நாலு எட்டு பீஸ் நிற்கிதுங்க. எட்டு பீஸ் நிற்கிதுங்க. ஒரு கிலோவுக்கு இரநூத்தி அறுபது ரூபாய்ங்க. இது வந்து பழைய முறைப்படி வரக்கூடிய பனங்கருப்பட்டி.